புத்திசாலியாக வாழ வேண்டும் என்றால் இன்ஜினியர், டாக்டர் இப்படி படிப்புகளை படித்திருக்க தேவையில்லை. கல்வி முக்கியம் நண்பர்களே. ஆனால் எமது வாழ்க்கையை ஒரு கல்வியாக பார்த்தால் எப்படி இருக்கும்? சோ எமது வாழ்க்கையை மாற்றும் புத்திசாலிகளின் கடுமையான ஏழு உண்மைகள் எப்படி இருக்கும்? முதலாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் ஒரு வட்டத்துக்குள் தங்களது வாழ்க்கையை வாழ மாட்டார்கள். அதாவது ஒரு வட்டம் என்றால் அந்த வட்டத்தில் குடும்பம், வேலை, இப்படி சில விஷயங்கள் இருக்கின்றன. இப்படி ஒரு வட்டத்தில் வாழ்வது தவறில்லை. ஆனால் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இந்த வட்டத்திலிருந்து வெளியே பார்ப்பார்கள். இப்ப சில மனிதர்கள் வேலைக்கு போவார்கள், ஆனால் அவர்கள் சொல்லுவார்கள் எனது வேலை ரொம்ப போரிங்கா இருக்கென்று. சோ இதுல தான் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் என்ன செய்வார்கள் என்றால், எனது வேலையை இன்னும் சுவாரஸ்யமாக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்பார்கள். எனது வேலையை புதுவிதமாக செய்து பார்த்தால் எப்படி இருக்கும்? சோ புத்திசாலி மனிதர்கள் அந்த வட்டத்திலிருந்து வெளியே வருகிறார்கள் என்றால், உதாரணத்திற்கு ஒரு யூடியூப் சேனல் ஒன்றை துறப்பது. இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே, எனக்கு வேலை இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாம் இருக்கு, சந்தோஷமா இருக்கின்றேன். ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்பு இந்த யூடியூப் சேனலை திறந்தேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில் புதிதாக நான் என்ன செய்ய முடியும், அது மட்டுமல்ல எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் எப்படி மற்ற மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இப்படி எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் மற்ற மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது நான் கற்றுக்கொள்கிறேன், நான் சந்தோஷம் அடைகின்றேன். சோ நான் எனது வட்டத்திலிருந்து வெளியே வந்து ஒரு புதிய விஷயத்தை செய்கின்றேன். இப்படி புதிய விஷயங்களை, எமக்கு பிடித்த விஷயங்களை செய்யும் போது எமது வாழ்க்கையில் இருக்கும் நேரத்தை அனாவசியமாக செலவழிக்க மாட்டோம். நாங்கள் கிரியேட்டிவா இருக்கின்றோம். இப்படி இருக்கும் மனிதர்கள், அதாவது இரண்டாவது விஷயம் என்னவென்றால், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது நான் ஒரு நல்ல வேலையை செய்துள்ளேன் என்றால் மற்ற மனிதர்கள் அதை பார்த்துவிட்டு எனக்கு ஃபீட்பேக் தருவார்கள். அதே நேரம் அவர்கள் எனக்கு அந்த வேலையில் என்னென்ன தவறுகள் இருக்கின்றது, அதை எப்படி செய்யலாம் என்று ஒரு விமர்சனத்தை எனக்கு தருவார்கள். இந்த விமர்சன ஃபீட்பேக் முக்கியமான விஷயம். சோ இப்படி நாங்கள் செய்த வேலையை பற்றி ஒருவர் எமக்கு சொல்லும் போது அதற்கு நாங்கள் நன்றி கூறிவிட்டு அவர் மென்மேலும் எமது வேலையை பற்றி என்ன கூறுகின்றார் என்று எமது காதை விட்டு கேட்க வேண்டும். இப்படி வாழும் மனிதர்கள் மற்றவர்கள் எமது வேலையை பற்றி விமர்சிக்கும் போது அவர்கள் கோபப்பட மாட்டார்கள். அந்த விமர்சனத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். சோ நண்பர்களே, இவர்கள் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அதே வேளை மற்ற மனிதர்களுக்கு இவர்கள் நன்றாக விமர்சனத்தை கொடுப்பார்கள். சில பேரை பாருங்கள், அவர்கள் செய்த ஒரு வேலையை பற்றி நாங்கள் ஒன்று கூறும்போது அகங்காரமா இருப்பார்கள். அவர்கள் செய்த வேலையை பற்றி நாங்கள் ஒன்றுமே கூறக்கூடாது, அவர்கள் சொன்னது எல்லாம் சரி என்று இருப்பார்கள். அப்ப இப்படி விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் புத்திசாலிகள் இல்லை. சோ நண்பர்களே, இப்படி விமர்சனத்தை ஏற்றுக்கொள்பவர்கள், அதாவது மூன்றாவது விஷயம் என்னவென்றால், இவர்கள் மற்ற மனிதர்களை நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள். இவர்களிடம் ஒரு சக்தி இருக்கின்றது என்னவென்றால், மற்ற மனிதர்கள் கஷ்டப்படும் போது அதை அவர்கள் உணர்வார்கள்.
அதை உணர்ந்த பின்பு அந்த மனிதர்களுக்கு அவர்கள் உதவிகளை செய்வார்கள். சின்ன பிள்ளைகள் என்றாலும் சரி, பெரியவர்கள் என்றாலும் சரி, அவர்கள் தவறுகள் செய்யும் போது அவர்களை இவர்கள் நன்றாக புரிந்து அவர்களுடைய தவறுகள் என்ன என்று அன்பாக சொல்லுவார்கள். சோ மனிதர்களை புரிந்து கொள்ளும் அந்த ஞானம் இவர்களை கோவப்பட வைக்காது. அதேவேளை முரண்பாடுகளுக்குள்ளும் போமாட்டார்கள். அடுத்தொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இப்படி புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் மற்ற மனிதர்களை ஜட்ஜ் பண்ண மாட்டார்கள். உனக்கு இது தெரியாது, ஆகவே நீ முட்டாள் என்று ஜட்ஜ் பண்ண மாட்டார்கள். சோ இப்படி புத்திசாலியாக வாழும் மனிதர்கள், அதாவது நான்காவது விஷயம் என்னவென்றால், இவர்கள் தங்களது உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பார்கள். இவர்கள் வேலை முக்கியம், பணம் முக்கியம், லட்சியம் முக்கியம் என்று மட்டும் வாழ மாட்டார்கள். சோ பாருங்கள், சிலர் பணத்தை ஃபோக்கஸ் பண்ணுவார்கள், லட்சியத்தை ஃபோக்கஸ் பண்ணுவார்கள், அதேவேளை பதவியும் முக்கியம் என்று ஃபோக்கஸ் பண்ணுவார்கள். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிக்கொண்டு நன்றாக ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவார்கள், அளவுக்கு அதிகமாக இனிப்பை சாப்பிடுவார்கள், டென்ஷன் ஆவார்கள், ஸ்ட்ரெஸ் ஆவார்கள். லட்சியத்தையும் வேலையையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கொண்டு இதையெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாட்டி வாழ்க்கையில் வாழ்ந்து என்ன பிரயோசனம்? ஆனால் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களுடைய வேலை, லட்சியம் இதுகளையும் முக்கியம் என்று பார்ப்பார்கள். அதே வேளை தங்களுடைய உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பார்கள். இவர்கள் குடும்பஸ்தர்களோடு சந்தோஷமாயிருப்பார்கள், நண்பர்களோடு சந்தோஷமாயிருப்பார்கள், தங்களது வாழ்க்கையை நினைத்து சந்தோஷப்படுவார்கள். சோ இப்படி இருக்கும் மனிதர்களின் அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு வேலையை செய்கிறார்கள் என்றால் அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பார்கள். பாருங்கள், இவர்கள் ஒரு வேலையை எடுத்து செய்கிறார்கள் என்றால் அந்த வேலையை கைவிடாமல், அதாவது அந்த வேலை மூலம் அவர்களுக்கு தோல்விகள் கிடைத்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களது அனுபவம் மூலம் தெரியும் வெற்றி என்பது உடனடியாக வந்துவிடாது என்று. ஒரு வெற்றியை அடைய வேண்டும் என்றால் பல தோல்விகளை நான் சந்திக்கத்தான் வேண்டும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். இதே போலதான் ஒரு நல்ல பழக்கத்தை நாங்கள் பழகின பின்பு அதை இரண்டு தடவைகள் மட்டும் செய்தால் போதாது. அந்த நல்ல பழக்கத்தை முப்பது என்ன அறுபது நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அது எமது மூளைக்குள் போய் பதியும். அந்த அறுபது நாட்களுக்கு பின்பு அது எமது மூளைக்குள் போய் பதிந்த பின்பு அந்த நல்ல பழக்கம் எங்களுக்குள் ஒன்றாக மாறிவிடும். இந்த உண்மை பல மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர்கள் ஒரு விஷயத்தை பல விதமாக செய்து பார்ப்பார்கள். இப்படி செய்து பார்ப்பார்கள், பின் இப்படி செய்து பார்ப்பார்கள், பின் இப்படி செய்து பார்ப்பார்கள். இந்த மூன்றில் எது வேலை செய்கின்றது என்று பார்ப்பார்கள். சோ இவர்கள் இப்படி கிரியேட்டிவாகவும் வித்தியாசமாகவும் சிந்திப்பார்கள். நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொலி மூலம் ஏதாவது கிடைக்குதென்றால் மறக்காமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறாவது உண்மை என்னவென்றால், இப்படி புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் அது எனக்கு இயலாது, எனக்கு நேரம் இல்லை, இப்படி காரணங்களை சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். அதே வேளை ஒரு வேலையை ஒத்தி போட மாட்டார்கள். சோ இவர்களுக்கு நன்றாக தெரியும், காரணங்களை சொல்லும் போது அந்த காரணங்களாகவே நாங்கள் மாறிவிடுவோம் என்று. சில வேளை ஓரிரு தடவைகள் காரணங்கள் சொல்லலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால் வேலையை செய்ய வேண்டும். நண்பர்களே, இது முடியாது என்று இப்படி பல காரணங்களை சொல்லுவது ஈஸி, ஆனால் ஒரு வேலையை செய்வது கஷ்டம். ஸோ காரணங்கள் சொல்லுவதை ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு, ஸோ நாங்கள் செய்ய போகும் வேலை ஒரு மிகப்பெரிய வேலை என்றால் பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும். ஸோ நண்பர்களே, இப்படி புத்திசாலியாக வாழும் மனிதர்களின் முக்கியமான ஏழாவது விஷயம் என்னவென்றால், இவர்கள் தன்னை தானே செதுக்க வேண்டும் என்று விரும்புவார். அதாவது இவர்கள் சொல்லும் ஒரு விஷயம் என்னவென்றால், எனக்கென்றொரு அடையாளம் வேண்டும், நான் யார், என்னை மற்றவர்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இவர்கள் தங்கள் வேலை மூலம், குடும்பம் மூலம், கல்வி மூலம், இப்படி போன்ற விஷயங்கள் மூலம் தங்களை செதுக்குவார்கள், தங்களை உருவாக்குவார்கள். தங்களை உருவாக்கின பின்பு இதுதான் நான் என்று மற்ற மனிதர்களுக்கு காட்டிக்கொள்வார்கள். ஆனால் இவர்கள் புழுக மாட்டார்கள். சோ நண்பர்களே, என்ன விஷயம் என்றாலும் சரி, எனக்கென்று ஒரு அடையாளம் இருக்க வேண்டும். சமூகம் பற்றிய, குடும்பம் பற்றிய கருத்துகள் எனக்கு இருக்க வேண்டும். எனக்கென்று சில கொள்கைகள் இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திற்கும் ஆமா போடுபவன் நான் இல்லை. இப்படி நேர்மையான முறையில் இவர்கள் தங்களை செதுக்கி வைத்திருப்பார்கள். இவர்கள் தவறுகளை தட்டி கேட்பார்கள். சரி நண்பர்களே, புத்திசாலிகளின் பத்து பழக்கங்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்க விருப்பம் என்றால் இந்த காணொலியை போய் பாருங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.